நம்பிக்கையில் வேரூன்றி நில்லுங்கள். எனது சக்தியினால் அல்ல, மாறாக இறைவனின் ஆற்றலினால் நான் இவ்வுலகில் வாழ்கிறேன். இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ரோமை தேசத்திலே கிறிஸ்தவ ஒரு தாய்க்கு மகள் பிறக்கிறாள். அந்த மகளுடைய தந்தை ஒரு கிறிஸ்தவர் அல்ல. கிறிஸ்துவை அவர் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. கிறிஸ்து இறந்து அந்த 3வது நூற்றாண்டின் போது இந்த குடும்பம் அங்கு வாழ்கிறது. தனது 22வது வயதில் நுனிசியாவில், ரோமை நகரில் நுனிசியா என்ற பகுதியில் உள்ள ஒரு இளைஞனுக்கு இந்த மகளை அந்த தாய் திருமணம் முடித்து கொடுக்கிறாள். இந்த திருமண வாழ்வை வாழ்ந்து கொண்ட 22, 23 வயதுகள் ஆன போது, அப்போது இருந்த அந்த வேத கலாபனினுடைய காலத்திலே இந்த பெண்மணி ஒரு மகனை பெற்றெடுக்கிறாள். இவளுக்கு பணிவிடை செய்வதற்கென ஒரு பணிப்பெண்ணும் இவர்களோடு இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். பணியாற்றுகின்ற அந்த பணிப்பெண்ணும் கருவுற்றிருக்கிறாள். எனவே இவர்கள் இருவரும் கிறிஸ்துவை மிகவும் கெட்டியாக பிடித்து கொண்டு கிறிஸ்துவனுடைய விசுவாசத்தில் மிக மிக ஆழமாக தங்களை இணைத்து கொண்ட சகோதரிகளாக அல்லது பெண்மணிகளாக இருந்து வருகின்றார்கள். வேத கலாபனை வருகின்றது. கிறிஸ்தவர் எல்லோரையும் கொன்று குவித்துக் கொண்டிருந்த அந்த காலத்திலே இந்த தாயையும் அவளுடைய குழந்தையையும் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மற்றொரு இவளுடைய பணியாளரையும் அழைத்து செல்கிறார்கள் சிறைவதத்திற்கு. சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த இந்த குழந்தையோடு அடைக்கப்பட்டிருந்த அந்த பெண்மணியும் அவளுடைய பணிப்பெண்ணையும் சந்திக்க, இந்த பெண்மணியுடைய தகப்பன் ஒரு நாத்திகர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர். அவர் இந்த பெண்மணியை வந்து சந்திக்கிறார். அவரிடம் ஒரு மிக அருமையான ஒரு வார்த்தையை சொல்கிறார். நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? நீ எதற்காக நீயும் கஷ்டப்பட்டு உனது குழந்தையும் கஷ்டப்பட வேண்டும்? தயவு செய்து கிறிஸ்துவை மறுதளித்து விடு. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் கிறிஸ்துவை வணங்க மாட்டேன் என்று நீ ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் அரசனிடம் பேசி உன்னை வீட்டிற்கு அழைத்து சென்று விடுவேன் என்று சொல்லப்படுகிறது. இந்த பெண்மணி மிக அழகாக சொல்கிறார். அந்த அறையிலே இருந்த ஒரு பாத்திரத்தை காண்பிக்கிறாள். பாத்திரத்தை காண்பித்து கேட்கிறாள், இந்த பாத்திரத்தினுடைய பெயரை நீங்கள் எப்படி சொல்வீர்கள்? இந்த தகப்பன் சொல்கிறார், அது பாத்திரம்தான், பாத்திரத்தை பாத்திரம் என்றுதான் சொல்ல முடியும் என்று தகப்பன் அந்த பெண்மணிக்கு பதில் சொல்கிறார். சொன்ன உடனே அந்த பெண்மணி சொல்கிறாள், எப்படி இந்த பாத்திரத்தை பாத்திரம் என்றுதான் அழைக்க முடியும், வேறு பெயர்கள் அதற்கு கொடுக்க முடியாது. அதே போன்று நான் கிறிஸ்தவள், என கிறிஸ்தவளாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட என்னை அல்லது எனக்கு கிறிஸ்துவை தவிர, கிறிஸ்தவள் என்பதை அழைப்பதை தவிர வேறு எந்த பெயர்களும் எந்த விசுவாசமும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லப்படுகிறது. 2 நாட்களில் இந்த பெண்மணியையும் அவளுடைய இருந்த அந்த பணியாளரை அழைத்து செல்கிறார்கள். மிருகங்களுக்கு இரையாக்க போடப்படுகிறார்கள். மிருகங்கள் ஒன்றும் செய்யவில்லை. இவர்கள் மீது நெருப்பை பற்ற வைக்கின்றார்கள். நெருப்பு இவர்களை ஒன்றும் செய்யவில்லை. கடைசியில் கோபத்தில் இந்த இருவரையுமே அப்போது இருந்த அரசன் கொலை செய்து மறைசாட்சியாக உயிர் துறக்கின்றார்கள். அவருடைய விழா மார்ச் 7ஆம் தேதி. அந்த பெண்மணி, குழந்தையோடு இருந்த அந்த பெண்மணி புனித பெர்பத்துவா. அவருக்கு பணிவிடை செய்த அந்த பெண்மணி புனித பெலிசித்தா. இது இருவருடைய விழா இந்த நாள் மார்ச் 7 என்பது இவருடைய இறப்பு நாள். இவர்கள் இருவரும் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம், எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் நீ கடவுளை நம்பி இருந்தாய் என்றால் உனக்கு எல்லாம் கிடைக்கும். கடவுளை மட்டும் நம்பி இருக்கின்ற மனிதர்களுக்கு இந்த உலகில் எந்த குறைகளும் இல்லை என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் திருவிவிலியம் முழுக்க முழுக்க நமக்கு சொல்லித் தருகிறது. திருப்பாடல் 62 மிக அழகாக சொல்லித்தரும். உண்மையாகவே என் கற்பாரையும் மீட்பும் அவரே, என் கேடையும் அவரே. அவரிலே நான் எந்த விதமான அவரிலே நான் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற போது நான் எதிலும் அசைவுறேன் என்று திருப்பாடல் சொல்லித் தருவது போலவே, அல்லது இறைவாக்கின எசாயா புத்தகம் 40வது அதிகாரத்திலே மிக அழகாக சொல்வார், ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்திருப்பவர்களை புதிய ஆற்றலை அவர்கள் பெறுகின்றார்கள். கடவுள் மீது யார் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய ஆற்றலுக்கு ஒருபோதும் குறைவு இருக்காது என்பார். எரேமியா புத்தகத்திலே 17:5-8 சொல்லப்படும், நீங்கள் மனிதர்கள் மீதோ அல்லது வலுவற்ற மனிதர்கள் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்கள் சபிக்கப்படுவீர்கள். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்ற மனிதர்கள் இந்த உலகில் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி எத்தனை இறைவார்த்தைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். கடவுள் மீது யார் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு கட்டாயம் பேறு பெற்றவர்களாகவும் ஆசீரும் அருளும் நிச்சயம் கிடைக்கும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது இன்றைய வாசகம். எனவேதான் கடவுளை நம்பிய மனிதர்கள் ஒருபோதும் குறைவுபட்டதில்லை. தாவீது கோலியாத்தை நெருங்குவதற்கு முன்பாக சொல்வான், நான் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவனாக உன்னை வந்து எதிர்க்கிறேன் என்று சொல்லப்படுவது போல, அல்லது ஆழத்திற்கு படகை தள்ளுங்கள் என்று இயேசு சொன்னது போது எந்த விதமான கவலை இல்லாமல் எந்த இறைமகன் சொல்கிறார், அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் படகை ஆழத்திற்கு தள்ளுவோம் என்று சொன்ன அந்த சீடர்களைப் போல நமது வாழ்வு எப்போது கடவுள் மீது நமது நம்பிக்கை வைத்து நாம் நமது படகுகளை ஆழத்திற்கு தள்ளுகிறோமோ அப்பொழுது நமது வாழ்வு அலங்கரிக்கப்பட்ட வாழ்வாக இருக்கும். எனவேதான் என்னை முதல் வாசகம் மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. கடவுள் நமக்கு தந்த ஒரே ஒரு கட்டளை இதுதான், நீங்கள் என் பிள்ளைகளாக இருக்க வேண்டும், நான் உங்களுக்கு தந்தையாக தகப்பனாக கடவுளாக இருப்பேன் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை நாம் பின்பற்றுவது நமது நம்பிக்கையினால் மட்டுமே. இந்த நம்பிக்கையினால் யார் எதை கேட்டாலும் கடவுள் தருவார். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய ஆடையை தொட்ட பெண்மணி நலமடைந்தாள். அல்லது நம்பிக்கையோடு ஆண்டவரை ஒரே ஒரு வார்த்தையை சொல்லும், எனது ஊழியன் நலமடைவான் என்று சொன்ன அந்த நூற்றுவத்தனுடைய பணியாள் நலமடைந்தான். இப்படி யார் யாரெல்லாம் தனது வாழ்வில் நம்பிக்கை இழந்து சோர்வில் துன்பத்தில் துயரத்தில் இருக்கின்றார்களோ கடவுள் மீது நம்பிக்கையோடு வந்தார்கள் என்றால் அவர்கள் வாழ்வு நிச்சயமாக வளமான ஒரு வாழ்வாக மாறும். கட்டாயமாக ஒருவேளை நாம் அனைவருமே தேடி வந்திருக்கின்ற இந்த புனித யாக்கோபு, தூய யாகப்பர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த புனிதருடைய வாழ்விலும் நம்பிக்கை இல்லாத தருணங்கள் உண்டு. ஆண்டவரே, நீர் எனது மகனுக்கு இரண்டு மகன்களுக்கு வலப்புறமும் இடப்புறமும் கொடுக்க வேண்டும் என்று தாய் மன்றாடிய போது இயேசு மிக தெளிவாக கேட்பார், என் துன்பத்தில் நீங்கள் பங்கெடுப்பீர்களா? இந்த இவர் சொல்வார், இந்த யாகப்பர் சொல்வார், கண்டிப்பாக நாங்கள் பங்கெடுப்போம். அந்த துன்பத்தை அவர் தனது நம்பிக்கையினால் பயண வாழ்வில் முன்னெடுத்தார். ஸ்பெயின் தேசத்தினுடைய வாழ்வு மிகவும் கொடுமையான வாழ்வு. யாரும் அவரிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. இருந்த பொழுதும் அந்த வாழ்வை ஏற்றுக்கொண்டார். எனவேதான் அவரை திடப்படுத்துவதற்காக அந்த நூற்றாண்டிலே தூணன்னை நம்பிக்கையில் சற்று தளர்வுற்ற தூய யாகப்பருக்கு காட்சி கொடுத்து அவரை திடப்படுத்தியதை நமக்கு சொல்லித் தருகிறது. நம்பிக்கை இழந்த மனிதர்கள் எல்லோருக்கும் இதை யாகப்பர் எப்படி ஆண்டவர் தன்னை நம்பிக்கையில் திடப்படுத்தினாரோ அதே போன்று நம்பிக்கை இழந்த மனிதர்களை திடப்படுத்துகின்ற ஒரு மனிதராக, புனிதராக இந்த யாகப்பர் ஸ்பெயின் தேச மக்களுக்கு இருந்தார். போர் வருகிறது, எதிரிப்படை கண்டிப்பாக நம்மை கொன்றுவிடும், அவர்கள் நம்மை விட வலுவிழந்தவர்கள், வலுவானவர்கள், அவர்களோடு நம்மால் போரிட முடியாது என்று ஸ்பெயின் தேச கிறிஸ்தவர்கள் அஞ்சி நடுங்கி பயந்து கொண்டிருந்த போது அந்த அரசன் இந்த யாகப்பரிடம் மன்றாடுகிறான், நீர் எங்களுக்காக உதவ வேண்டும் என்று சொன்னபோது வெள்ளை குதிரை மீது இந்த யாகப்பர் வந்து போர் தொடுத்து அவர்களுக்கு வெற்றி வாகை கொடுத்தது போல இந்த நாளில் இங்கு வந்திருக்கிற நம்மில் பலரும் பலவிதமான வேதனைகளில் இருப்போம், பலவிதமான துன்பங்கள் இருக்கும். ஓ என்று ஒப்பாரி வைத்து அழுத குரல்கள் நமது செவிகள் கேட்டிருக்கும், அல்லது வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு மனபாரங்களோடு நமது உள்ளங்கள் இருக்கும். ஆனால் இந்த கடவுளை மட்டும் நாம் நம்பினால், இந்த மனிதர்கள் அல்ல, மாறாக கடவுளை மட்டும் நம்பினால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும் நம்பி நாம் துணிந்து கேட்கின்ற போது அவர் நமக்கு எல்லாவற்றையும் இந்த புனிதர் வழியாக தருவார். இந்த புனிதர் நமக்காக பரிந்து பேசுகின்ற எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த புனிதர் வழியாக தருவார். எனவே தான் துவக்கத்தில் சொன்னேன், ஆண்டவரில் நான் வேரூன்றி நிற்கிறேன், ஆண்டவரை தவிர வேறு எதிலும் நான் எனது நம்பிக்கையை வைக்கவில்லை என்று சொல்லப்படுவது போல நமது நம்பிக்கை எங்கு இருக்கிறது? நமது நம்பிக்கை இன்றைய அன்றாட உலகத்தோடு ஒத்து போய்விடாமல் அன்றாட உலகில் வாழுகின்ற மனிதர்கள் மீது நாம் எப்படிதான் நம்பிக்கை வைத்தாலும் எல்லாம் வல்ல கடவுளும் எல்லாவற்றையும் நமக்கு தருகின்ற ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற மனிதர்களுக்கு ஒருபோதும் குறைவிருக்காது. எனவே அந்த நம்பிக்கையை ஆழப்படுத்த இந்த பலியில் தொடர்ந்து வேண்டுவோம். ஆமேன்.